திருவாடானை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முகமது முக்தார் அவர்கள் மாடு தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவதாக ஆட்டோ ராமநாதன் நினைவாக பிரதர்ஸ் பிரான் டி கே மங்களா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகாபைலாட் கதிரேசன் கதிரேசன் தீவலப்பேரி துர்காம்பிகா போட்டுமா போட்டுமா. நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஜி கே மங்கலம் மாவட்ட பிரதிநிதி சுரேந்திரநாத். ஐந்தாவதாக புதுப்பட்டி கே எம்பார் ஒன்றிய கழக செயலாளர் செங்கமணியை சேர்ந்த சரவணார். ஆறாவதாக மீண்டும் புதுப்பட்டி கே எம்பார் அமராவதி புதூர் வேலைக்கு சிதம்பரம் ஒன்றிய கழக செயலாளர் செங்கமணி சரவணார். ஒன்று வேன் மெதுவா வேன் மெதுவா வேன் மெதுவா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். டிரைவரனை மெதுவா போட்டுதான் டிரைவரனை மெதுவா போட்டு மைக்கு தேர்தலே மாடு வர்றான். முதலாவதாக திருவாடானை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முகமது முக்தார் வழக்கறிஞர் ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகாபைனார் கதிரேசன் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நவியப்பாடு திருத்தாம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மாவட்டத்தினுடைய பிரதிநிதி G K Mangalam S M Surendraraj.
ஓடி ஓடி
நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் நினைவாக பிரதர்ஸ் பிரண்ட் ஜி கே மங்கலம். ஐந்தாவதாக புதுப்பட்டி கே எம்பால் அமராவதி புதூர் வேலைக்கு நம்பலம் செங்கமணியை சேர்ந்த சரவணார். ஆறாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா நந்தகுமார் செங்கமணியை சேர்ந்த சரவணார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசு ஆறு அடிச்சதியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஏந்தவர்கள் அரலிங்கமா, எட்டுச்சேரி மோகுமா, கண்ணங்கோட்டை விஜயா, எண்டிப்பட்டி நல்லவா, கொட்டகுடி ஆதி பாரதியா, பதினெட்டாம் குடியை சேர்ந்த லெத்து என்புவா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக திருவாடானை ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் இந்த வண்டியார் முன்னேறி பா முகமது முக்தார் வழக்கறிஞர் ஒரு மாடு முதலாவது ஓட்டி வருகின்ற சார் ஏந்தவேல் அரலிங்கம் தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு உறுதிக்கோட்டை மகாபைலாட் கதிரேசார் டாக்டர் சுப்பையபாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சார் எட்டுச்சேரி மோக. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் சி கே மங்கலம் மாவட்ட பிரதிநிதி சுரேந்திர மாடு தற்சமயம் இரண்டாவதாக மெதுவா வேன் மெதுவா.
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைலன் கதிரேசன் சீவலப்பேரி துர்காம்பிகா. நான்காவதாக புதுப்பட்டி கே எம்பால் மேனிக்கந்தா நந்தகுமார் செங்கமலை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் அமராவதி புதூர் வேலைக்கு சிதம்பரம்.
ஓடி ஓடிக்க.
ஓட்டியறிந்த சாரதி ஆதிபாரதி புதுப்பட்டியைச் சேர்ந்த பெரிய சாமி. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
வெயில் ஓரா இருக்கு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருவாடானை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர். வீடியோ இப்ப வீடியோ பின்னாடி யாரும் பைக்கில் வராதியா சார்? இந்த பைக் எல்லாத்தையும் உடைங்க சார். பின்னாடி யாரும் இந்த பைக் எல்லாத்தையும் உடைங்க.
ஓடி ஓடி
காவல்துறை சார், எந்த பைக்கையும் விடாதீங்க. ஆம்புலன்ஸ் யாரையும் விடாதீங்க. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு திருவாடானை முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முகமது முக்தார். ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவையில் அருளிங்கம் துறைச்சாரதி தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புது வேலு கிருஷ்ணன் செங்கமணி ஒன்றிய கழக செயலாளர் சரவணார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி துணைச்சாரதி புதுப்பட்டி பெரிய சாமியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்குடி கருப்பு சதியார். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பூக்கொல்லையா, உறுதி கோட்டையா, சீவல பேரியா, ஆண்டூரை சேர்ந்த ராமநாத நம்பலம் பிரதர் சுரண்டா. கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள், ஐந்து வண்டிகள் தனியா.
அண்ணே கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
தளபதியார் முத்தமிழ் அறிஞர் மு க ஸ்டாலின் அவரது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள், ஐந்து வண்டிகள் தனியா. கார் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு எந்த வயல் அரலிங்கமா, கொட்டகுடி ஆதி பாரதியா, எண்டிப்பட்டி நல்ல தேவரா, பதினெட்டாங்குடி என்புவா, வெட்டுச்சேரி மோகுவா, கண்ணங்கோட்டை சேர்ந்த விஜய் தேவனா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தை பிறகு மீண்டும் முதலாவதாக திருவாடானை ஒன்றியத்துடைய பிறந்தலைவர் முகமது முக்தார் வழக்கறிஞர் ஒரு மாடு தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவதாக தற்சமயம் செங்கமலை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் புதுப்பட்டி கே எம் அமராவதி.
மெதுவா போ, பின்னாடி போய்ட்டுருவோம்.
தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்துனா ரெண்டாயிரம் அபராதம் பாத்துக்க.
பின்னாடி போய்ட்டுருவோம். விடு விடு.
தண்ணி ஊத்துனா ரெண்டாயிரம் அபராதம். ஏற்கனவே செஞ்சிருந்தா ரெண்டு மாசம் தடை. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதன்.
ஓடி ஓடி. ஆ ஓடிக்க. ஓடி ஓடி.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் சிங்கியமங்கல மாவட்ட பிரதிநிதி சுரேந்திரா.
ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீமனம் பேரு உறுதிக்கோட்டை மகாபைரான் கதிரேசான்.
போக சொல்லு, வெளியே விடு.
கடுமையான போராட்ட பிறகு ஆறாவதாக ஆட்டோரை சேர்ந்த ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஷனா ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு ஏந்தவர்கள் அரலிங்கமா, ஆதி பாரதியா, நல்ல தேவரா, எட்டு இன்புவா, எட்டுச்சேரி மோசுமா, துணைச்சாரதி வாத்தலைக்காடு நீலகண்டனா, காஞ்சமங்கல மகியா, புதுப்பட்டி பெரிய சாமியா, கருப்பு சதீஷ் கொட்டகுடியா, தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் போட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டையை சேர்ந்த விஜய் தேவாய். போட்டுப்பா போட்டுப்பா கார் போட்டுப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருவாடானை ஒன்றியத்துடைய முன்னாள் பெருந்தலைவர் வழக்கறிஞர் பா முகமது முக்தார். ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவர்களை சேர்ந்த அரண் லிங்கா தீபன் சக்கரவர்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செங்கமடி செங்கமடி ஒன்றிய கழக செயலாளர் சரவணார்.
நல்லா ரைட்லேயே வச்சுக்க, ரைட்லேயே வச்சுக்க. ஓரத்துல
புதுப்பட்டி கே அம்பாள் சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலைக்கு சிதம்பரம்.
அங்கிட்டு அங்கிட்டு ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி புதுப்பட்டி துணை சாரதி பெரிய சாமி.
ஓட்டி ஓட்டி அட்வான்ஸ் ஓட்டி
மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா நந்தகுமார். செங்கமடி ஒன்றிய கழக செயலாளர் சரவணார். ஓட்டி வருகின்ற சாரதி நல்லத்தேவர் சதியர். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தற்சமயம் நான்காவதாக விருதைக்கோட்டை மகா பைனான் கதிரேசான் சீவலப்பேரி துர்காம்பிகா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபான் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோக நீலகண்டார்.
ஓ ஓடி ஓடி
ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி இன்ப ஜி கே மங்கலம் மாவட்ட பிரதிநிதி சுரேந்திரன். ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர் பிரச்சாரதி சக்கரவர்த்தி தீபன் சக்கரவர்த்தியா புதுப்பட்டி பெரிய சாமியா. கடுமையான போராட்டம். எங்க பாப்பா ஓட்டுனா ஓட்டு இதுலையா ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு செங்கமடி சரவணனா திருவாடானை முன்னாள் ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் பா முகமது முக்தாரா.
ஓடி ஓடி
கடுமையான போராட்டம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்றார் தளபதியார் மு க ஸ்டாலின் அவரது பிறந்த நாள் விழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள்.
ஓடி ஓடி.
முதல் பரிசை பெறுவதற்கு திருவாடானை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் பா முகமது முக்தார் வழக்கறிஞர். இரண்டாவதாக செங்கமடியை சேர்ந்த சரவணன் ஒன்றிய கழக செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம். கவன கவன அழகனே கவன பேசுறா பேசுறா.
அப்படியே அந்த சைடு வச்சுக்கடா, வெயில் ஓரா இருக்கு. லெஃப்ட்டு லெஃப்ட்டு வை, வெயில் அங்கிட்டு தான் இருக்குது.
கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக செங்கமடி செங்கமடி ஒன்றிய கழக செயலாளர் சரவணாய் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலைக்கு சிதம்பரம் போட்டியறிந்த சாரதி ஆதி பாரதி புதுப்பட்டி பெரிய சாமி. மீண்டும் இரண்டாவதாக செங்கமடை சரவணாய் புதுப்பட்டி கே அம்பாள் வீணிக்கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் ஓட்டியறிந்த சாரதி நல்லத்தேவார். மூன்றாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பா பாண்டி நினைவாக துர்காம்பிகா திருநெல்வேலி மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் முரளிக்கோட்டை மகா பைதான் கதிரேசான் காரணிக்காடு எஸ்ஆர்எம் நபியாபாடு மூன்றாவதாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக வெட்டீஸ்வரன் மாவட்ட பிரதிநிதி சி கே மங்கலம் மாவட்ட பிரதிநிதி சுரேந்திரன் ஓட்டியர் என்ற சாரதி இன்ப கே எம் சுரேந்திரன் மாவட்ட பிரதிநிதி.
நல்லா ரைட்லேயே வச்சுக்க, ரைட்லேயே வச்சுக்கடா, வெயிலாக இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்லுவா புதுப்பட்டி பெரிய சாமியா கொட்டகுடி கருப்பு சதீஷா எங்க பாப்ப கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S P Ganapathi Amaravathi Pudur Velu கிருஷ்ணநம்பலா. ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர் செங்கமடை செங்கமடை சரவணாய் ஓட்டூர் என்ற சாரதி ஆதிபாரதி துணைச்சாரதி புதுப்பட்டி பெரிய சாமி பெரிய சாமி.
அப்படியே ரெண்டே விடு, பின்னாடி போய்ட்டோம்.
எப்படி இல்ல போட்டு போட்டு போய் சும்மா இருக்க போய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பா.
சைடில் போ. ஆ சைடில் நல்லா லெஃப்ட்டு லெஃப்ட்டு உனக்கு லெஃப்ட் வச்சுக்க. ஓட்டிக்க போயிடும், கொடி வந்துடும். ஆ போயிடும். ஓகே ஓட்டிக்க. ஆ ஓட்டு விடு, அங்கே ஓட்டு, அங்கே ஓட்டு. ஓட்டு, முன்னாடி போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரா கே எஸ் பி பெரிய சாமியா கருப்பு சதீசா எங்க பாப்ப கடுமையான போராட்டம்.
ரைட்டில் போடா.
முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் Pudupatti K Ambal K S P Ganapathi.
சென்டரா வைக்காத, லெஃப்ட் வை.
Amaravathi Pudur வேலைக்கு நம்புற மீனிக்கந்தா நந்தகுமார்.
வரும்போது அந்த போகும்போது வைக்க முடியும்.
மூன்றாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா துர்காம்பிகா. உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதி ரேசார். காரணைக்காடு எஸ்ஆர்எம் நதியா பானு. நான்காவது பரிசு பெறுவதற்கு திருவாடானை ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் ப முகமது முக்தார் வழக்கறிஞர். நான்காவதாக ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். இப்ப கொடி வந்துருச்சா? கொடி வந்து அட்வான்ஸ் போய் சுத்திருங்க. கொடி வந்து அட்வான்ஸ் போயிருங்க. சரி, நிக்கிறப்ப நிக்கிறப்ப பச்சை கொடி பச்சை கொடி யாரும் மாடு பிடிக்காது, ஒண்ணு சேருங்க.
கொடியில் சுற்றிடு, நிற்காத.
கொடிக்கு மூவாயிரம் இருக்கு, கொடிக்கு மூவாயிரம். ஆதி பாரதியா நல்ல தேவரா புதுப்பட்டி பெரிய சாமியா கருப்பு சதீசா எங்க பாக்குற ஒரே மாட்டினுடைய உரிமையாளர் புதுப்பட்டி அம்பாள்.
ஓட்டிக்க.
மூன்றாவதாக புதுப்பட்டி மகா
சுற்றிடு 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 சுற்றிடுறா. அங்கே சுத்தாம என்ன எங்கேயோ போயிட்டுருக்க? முன்னாடி போய் பார்த்துக்க, முன்னாடி பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன். மெதா போ, கொஞ்சம் மெதா போ.
கடுமையான போராட்டத்திற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்எல் அமராவதி புதர் வேலைக்கு சிதம்பரம் செங்கமணி ஒன்றிய கழக செயலாளர் சரவணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்ஆர் மீனிக்கண்ணா நந்தகுமார். தம்பி யாரும் வராதா? சொன்னா கேளுங்க, யாரும் வராதீங்க. சொன்னா கேளுங்க, கொடியை தாண்டியாச்சும் வரக்கூடாது. வந்தா பரிசளிக்க மாட்டாங்க. கோச்சிக்காரியா ஓரம் பண்ணீங்க தம்பி. வெள்ளச்சட்டை தம்பி வெள்ளச்சட்டைக்கார ஓரமா போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா.
ஓடிக்க ஓடிக்க
சொன்னா கேளுங்க, வராதியா.
ஓடிக்க ஓடிக்க.
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி கே எம்பால் மேனைக்கந்தா நந்தகுமார். இரண்டாவதாக புதுப்பட்டி கே எம்பால் அமராவதி புதூர் வேலைக்கு தனபலாம்.
ஏ சென்ட்ரா போ, சென்ட்ரா சென்ட்ரா.
மூன்றாவதாக விருதைக்கோட்டை மகா பைனா வீரமன் வரட்டும் முன்னாடியே. முதல் பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்ல தேவரா ஆதி பாரதியா எட்டிச்சேரி போகுவா. துணைக்காரை வாத்தலைக்காடு நீலகண்டனா புதுப்பட்டி பெரிய சாமியா கொட்டகுடியை சேர்ந்த சதீஷா. கடுமையான போராட்டம். நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிரான். அண்ணா இந்த பின்னாடி ஒரு பைக் எல்லாம் மறிங்க கமிட்டியில, இந்த பைக் எல்லாத்தையும் மறிங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலைக்கு நம்பலா செங்கமடி ஒன்றிய கழக செயலாளர் சரவணார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி புதுப்பட்டி பெரிய சாமி புதுப்பட்டி பெரிய சாமி போட்டுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி புதுப்பட்டி கே அம்பாள் மேனிக்கந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் செங்கமடி ஒன்றிய கழக செயலாளர் சரவணார். ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் கருப்பு சதீஷ்குமார். எப்படா சிங்கப்பூர் போறது? மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முருகைக்கோட்டை மகா பைனான் கதிரேசான். காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாப்பாடு திருநெல்வேலி மாவட்டம் துர்காம்பிகா சீபல பேரிய. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டா. ஆறு வண்டிகள் இரண்டு வண்டிகள் தனியா, மொத்த மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் Pudupatti K Ambal K S P Ganapathi Amaravathi Pudur Velakrishnan Ambalam Sengamadai Saravanan. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரா புதுப்பட்டி பெரிய சாமியா கொட்டகுடியை சேர்ந்த சதீஷா. எங்க பாத்துருவா? முதல் பரிசு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு. அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு பெறப்போவது ஆதி பாரதியா நல்ல தேவரா புதுப்பட்டி கே அம்பாலா அமராவதி புதூர் வேலைக்கு கிளம்பலமா செங்கமடையை சேர்ந்த சரவணனா விருதைக்கோட்டை மகா பைனான்சா ஆட்டூரை சேர்ந்த ராமநாதன் அம்பலம் பிரதர்ஸ் பிரண்டா. கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கொண்டிக்கு பக்கத்துல மாடு தனியா. முதல் பரிசு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒரே உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் சரவணன் அவரது மாடு முதலாவதாக ஒரு லட்சத்தை பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடிக்க லைட்டா ஓடிக்க ஓடிக்க லைட்டா.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி துணைச்சாரதி புதுப்பட்டி பெரிய சாமி பெரிய சாமியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மேனைக்கந்தா நந்தகுமார். செங்கமடையை சேர்ந்த சரவணன் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல தேவர் சதீஷ்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உறுதி கோட்டை மகாபைனான் சிவகங்கை மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா. காரணிக்காடு எஸ் ஆர் எம் அபியாபான் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மூகு வாத்தலைக்காடு நீலகண்டான். முதல் பரிசு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டினை பெறப்போவதற்கு யார்?
அப்படியே ரைட்டில் போய் பின்னாடி போயிட்டுருவோம். ரைட்டில் போய் பின்னாடி போயிட்டு.
ஆதி பாரதியா எண்டிப்பட்டி நல்ல தேவரா, துணைச்சாலை புதுப்பட்டி பெரியசாமியா, கொட்டகுடியை சேர்ந்த கருப்பு சதீஷா.
ஹாய்.
கார் எவன் கார் கேட்கல, எவன் கார்
பேசாத.
வேலை
தெரியலையே. ஓடி ஓடி ஆஃப் ஆயிரம் போகுது. சரியோ குதிக்கிறே. இரா இரா இரா. எழு வரைக்கும் அப்படி தான் போயிடுவோமா? போயிட்டு வருவோமா? காமிச்சிட்டு வருவோம். வா முன்னாடி போ. ஓடு ஓடு. ரெண்டையும் காணோம். ஆ ஓடி
தம்பி தண்ணி ஊத்தாத ஓட்டாளி உள்ளடிக்கு ரெண்டு மாசம் தடை போட்டு பாத்துக்க.
போவா.
முன்னாடி போய் ஓடி வந்துருச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலா. செங்கமடையை சேர்ந்த ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் ஒரு மாடு தனியா. முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் Pudupatti K Ambal K S P Ganapathi. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா எண்டிப்பட்டி நல்லூர் தேவரா, துணை சாரதி புதுப்பட்டி பெரியசாமியா, கொட்டகுடியை சேர்ந்த கருப்பு சதீசா.
மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிர் ஏசான் காரணி காடி எஸ் ஆர் எம் நபியா பாலு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி துர்காம்பிகா. ஓட்டியறிந்த சாரதி எட்டிச்சேரி மோகா. நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக சி கே மங்கலத்திற்கு ஆதி பாரதியா எண்டிப்பட்டி நல்ல தேவரா. முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் Pudupatti K Ambal K S P Ganapathi. Amaravathi Pudur வேலைக்கு சிதம்பரம் மீனிக்கந்த நந்தகுமார். ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம் செங்கமடை சரவணார். முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்லூர் தேவார்.
ஓடி லைட்டா.
ஆறு வண்டியில கொடி எடுத்தவுடனே மாடு தனியா சீவல பேரியார்.
ஓடி ஓடி.
போட்டுபா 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 போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரா சதீஷா. மர்ச்சிக்காம வர சொல்லுங்க. பெரியசாமி சதீஷ் ரெண்டு பேரும் வண்டியில இருங்க, சொன்னா கேளுங்க. ரெண்டு மாடு ஒரே உரிமையாளர்கள், ஓட்டாளி உள்ளாட்டி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணிக்க கூடாது, சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரே. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருங்க. சதீஷ் சாமி ரெண்டு பேரும் வண்டியில இருங்க. சதீஷ் சாமி ரெண்டு பேரும் வண்டியில இருங்க. மாடு சமம் கட்டும் போது உள்ளாட்டி இறங்க கூடாது, சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள்.
சென்ட்ரா வச்சுக்க.
ரெண்டுமே உங்க ஒரே ஓனர். ஏன் என்ன பிரச்சனை? வாங்க அப்படியா? ஒரே ஓனர் புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S P Ganapathi. Aadhi Bharathi ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருங்க. சதீஷ் சாமி மறுபடியும் வண்டியில ஏறா, அறிவிக்க மாட்டேன் ரெண்டு பேரும் சொல்லிட்டு. சாமி ரெண்டு பேரும் சமங்கட்டில ரெண்டு பேரும் இறங்க கூடாது, மறுபடியும் அறிவிக்க மாட்டேன், சரியா? ஏய் வண்டி ஏறலாம், சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஓடி ஓடிக்க ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு நல்ல தேவார் புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலைக்கு சிதம்பரம். மாடு சம்மம் கட்டிட்டா ரெண்டு உள்ளட்டி வண்டியில இருக்கணும், இறங்குனீன்னு அறிவிக்க மாட்டேன் அறிவிக்க மாட்டேன், பாத்துக்கோங்க, சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனக்கண்ணா நந்தகுமார். செங்கமடை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லத்தேவர் கருப்பு சதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் அதே உரிமையாளர் Pudupatti K Ambal K S P Ganapathi. Amaravathi Pudur Amaravathi Pudur வேலைக்கு சிதம்பரம். மணி கார் மெதுவா போட்டா, கார் மெதுவா போட்டு, கார் மெதுவா போட்டா.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி ஒன்றிய கழக செயலாளர் செங்கமடி சரவணன். முதல் பரிசு பெறுவதற்கு நல்ல தேவரா ஆதி பாரதியா, நல்ல தேவரா ஆதி பாரதியா.
ஓடிக்க ஓடி.
போட்டுபா போட்டுபா போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பால் வீணைக்கந்தா நந்தகுமார். செங்கமலை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் சரவணன் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி நல்ல தேவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பால் அமராவதி புதூர் வேலுக்கு நம்ம முதல் மாடு இரண்டாம் மாடு ஒரே ஓனரியா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கழுத்துல கொடி இருக்கணும், கொடி இருந்தா தான் பரிசு. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா.
அண்ணே அட்வான்ஸா போயிரு அண்ணே, முன்னாடி போனே முன்னாடி போனே.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி புதுப்பட்டி கே அம்பாள். போட்டுப்பா போட்டுப்பா. போடு கார் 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 போடு. கார் முன்னாடி போயிருங்க. கார் போட்டு கார் போடு கார் போடு கார் போடு கார் போடு ஒரு கோடி வச்சு போட்டுப்பா. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள். முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே ஓனர் ஒரே ஓனர் ஒரே ஓனர். புதுப்பட்டி கே அம்பாள். மீனைக்கந்தா நந்தகுமார் மீனைக்கந்தா நந்தகுமார். டிக்கெட்டுப்பா.
ஆ அண்ணே இழுகல தள்ளுங்கண்ணே.